வணக்கம். நாம் இன்னைக்கு அதிரல் என்ற காட்டு மல்லிகை மலரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது சங்க இலக்கியங்களில் குறிஞ்சி பாட்டில் செருந்தி அதிரல் என்றும், முல்லைப்பாட்டில் அதிரல் பூத்த ஆடுகொடி என்றும், சிலப்பதிகாரத்தில் விரிமலர் அதிரல் என்றும், அகநானூற்றில் பார்வல் வெறுகின் கூரை ஈற்றென்ன வரிமென் முகைய நுண்கொடி அதிரல் என்றும், அகநானூற்றில் எள்ளி மலர்ந்த பைங்கொடி அதிரல் என்றும், சேந்தன் திவாகரம் என்ற நிகண்ட நூலில் அதிரல் விரிதூறு என்றும், ஐங்குறு நூற்றில் புதுப்பூ அதிரல் என்றும், அகநானூற்றில் வேனிலதிரல் வேய்ந்த நின் என்றும், நற்றிணையில் முதிராவேனில் எதிரிய என்றும், குயில்வாயென்ன கூர்முகையதிரல் என்று புறநானூற்றிலும் கூறப்பட்டுள்ளது. காட்டு மல்லிகை என்று அரும்பத உரையாசிரியரும், மோசி மல்லிகை என்று அடியார்க்கு நல்லாரும், புனலிப்பூ என்று நச்சினார்க்கினியரும் உரை எழுதியுள்ளனர். நன்றி. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.